இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
கும்பராசி நண்பர்களே, வரக்கூடிய ஆனி மாதத்தில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ பதிவில் வந்து நாம் இப்போ பார்க்க போகிறோம். முதலாவதாக சனி பகவானை வந்து பார்ப்போங்க. சனி பகவான் வந்து உங்களுடைய ராசியில் தான் இருக்கார். ராசியில் சனி இருந்தால் ஏழரை சனி நடக்குதுன்னு சொல்லுவோம். அதையே ஜென்மச்சனி அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். பொதுவாக ஏழரை சனி காலத்தில் ஜென்மச்சனி காலம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் நமக்கு கொஞ்சம் சிரமங்களை வந்து கொடுக்கக்கூடியது தான். ஒரு நல்ல அனுபவங்களை வந்து கொடுக்கும். ஏற்கனவே நமக்கு வந்து சில விஷயங்களை வந்து நம்ம கற்றுக்கிட்டு இருக்க மாட்டோம். ஆனால் இந்த காலத்தில் வந்து நிறையா விஷயங்களை நம்ம கற்றுக்கிற மாதிரி வரும் வாழ்க்கை சூழ்நிலையை. ஏழரை சனி அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து படிப்பினையை வந்து கொடுக்கக்கூடிய கிரகம். நிறைய விஷயத்தில் உண்மைகளை வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய கிரகம். அதனால் ஒரு சில சிரமங்கள் இருக்கும். ஆனாலும் அந்த சிரமங்கள் எல்லாம் உங்களால் தாண்டி வர முடியும். அதனால் நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கலாம். சரிங்களா? வாகனம் சம்மந்தப்பட்ட லைனில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் தொந்தரவு இருக்கும். வண்டி வாகனம் சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பில் பிரச்சனை இருக்கும். வண்டி வாகனங்கள் வந்து சரியாக ஓடாது. வண்டி வாகனங்கள் வந்து ஏதாவது அடிக்கடி பழுதாகிக்கிட்டே இருக்கும். அதனால ரிப்பேர் செலவு அது இதுலாம் நிறைய வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இருக்கும். ஆக வாகனம் சம்மந்தப்பட்ட தொழிலில் வந்து முன்னேற்றங்களை பார்க்கறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சிரமந்தான். சரிங்களா? மற்ற தொழில்கள்னா கூட உங்களுக்கு தொந்தரவுகள் வந்து அவ்வளோவா வராது. ஒரு சிலருக்கு இந்த முழங்கால் வலி, முதுகு வலி வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். சரிங்களா? சரி. இரண்டாவது இடத்துல வந்து உங்களுக்கு ராகு இருக்கு பார்த்துக்குங்க. இரண்டாவது இடத்துல ராகு இருந்தால் சிலருக்கு வந்து கல்வியில வந்து தடங்கள் வரும். ஒரு சிலருக்கு மார்க்கு குறைஞ்சிருக்கலாம், அல்லது நினைச்ச கோர்ஸ் எடுத்து படிக்க முடியாது. இந்த மாதிரியான தொந்தரவுகள் வந்து ஒரு சிலருக்கு வரும். ஒரு சிலருக்கு வந்து தனி குடித்தனம் போகிற மாதிரி வரும். குடும்பத்தோட வந்து இருக்க முடியாது. அதனால கூட்டு குடும்பத்திலிருந்து தனி குடித்தனமாக வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து சிலருக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். ஒரு சிலர் வீட்டை விட்டு வெளியில போய் வேலை பார்க்குற மாதிரியான சூழ்நிலைகள் வரும். அப்படி யாரெல்லாம் வீட்டை விட்டு வெளியில போய் வேலை பார்க்குறீங்களோ, வேற ஊரில் போய் வேலை பார்க்குறீங்களோ, அவங்களுக்கெல்லாம் பொருளாதாரமும் நல்லா இருக்கும், வேலையும் நல்லா இருக்கும், தொழிலும் நல்லா இருக்கும். ஒரு சிலர் வந்து ஊர் விட்டு ஊர் போய் வேலை பார்க்க மாட்டாங்க, உள்ளூர்லேயே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வேலையிலையும் தடங்கள் இருக்கும். அதே மாதிரி வருமானத்திலையும் கொஞ்சம் தட்டுப்பாடு இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து கொஞ்சம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ராகு ரெண்டில் இருக்கனால, ரெண்டாவது இடம் குடும்பஸ்தானங்கிறனால குடும்பத்தில் வந்து ஏதாவது ஒரு வகையில் அந்த சண்டை சச்சரவு பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் இந்த வருஷம் முடிகிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் ராகு கேது பயிற்சி ஆச்சுன்னா உங்களுக்கு குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள் வந்து வராது. அதே மாதிரி நாணய நம்பிக்கை வந்து கெட்டு போயிடும்.
அதனால் யாருக்கும் எந்த ஒரு வாக்குறுதியும் நம்ம கொடுக்காம இருக்கிறது தான் நல்லது. சரிங்களா? செவ்வாயை பொறுத்தளவுக்கு மூன்றாவது ராசியில் ஆட்சி பெற்று தான் காணப்படுது. மூன்றாவது ராசியில் செவ்வாய் இருக்கிறது நல்லதானே இளைய சகோதரத்துக்கு வந்து நல்லது தான். ஆனால் இளைய சகோதரத்தோட கருத்து வேறுபாடுகள் நமக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து வரும். சண்டை சச்சரவுன்னு கூட கொஞ்சம் வரலாம். அதனால் அவங்ககிட்ட பேசி பழகிறது கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையாக பேசி பழகணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து எதிர்பாராத சூழ்நிலையில் எதிர்பாராத நிகழ்ச்சிகள் வந்து நடக்கும். அதனால அவங்க வந்து கொஞ்சம் கோபத்தோடையே இருப்பாங்க, டென்ஷனோடையே இருப்பாங்க, ஏதாவது ஒரு கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ ஏதோ ஒரு ஃபீலிங்ஸோடு இருப்பாங்க. அந்த சரியாக தூங்க மாட்டாங்க. ஏதோ ஒரு மன உளைச்சல் வந்து அவங்கக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால நம்ம அவங்ககிட்ட பேசுறது கவனமாக தான் பேசணும். இல்லைன்னா அவங்களுக்கும் நமக்கும் ஏதாவது சண்டை சச்சரவு வர மாதிரி வந்துடும். சரிங்களா? சரி. அதே போல் ஒரு சொத்தை கொடுத்துட்டு இன்னொரு சொத்து வாங்குற மாதிரியான வாய்ப்புகள் வந்து சிலருக்கு கிடைக்கும். அந்த மாதிரி சொத்து மாற்றங்களை செய்யணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக செஞ்சுக்கலாம். சிலருக்கு வந்து வீடு மாற்றங்கள் வந்து ஏற்படும். வீடு விட்டு வீடு மாறணும்னா தாராளமாக மாறலாம், உங்களுக்கு மாற்றி கொடுக்கும். சரிங்களா? சரி. நான்காவது இடத்துல குரு இருக்கிறது வந்து உங்களுக்கு நல்லது. ஏன்னா நான்காவது இடத்துல குரு இருந்தால் சொத்துக்கள்ல இருக்கிற பிரச்சனைகள் வந்து தீரும், வம்பு வழக்குகள் தீரும். அதே மாதிரி உறவினர் வந்து பகை விலகும். இப்போ ஏற்கனவே நம்மளுடைய சொந்தக்காரவங்க மத்தியில் ஒரு சில மனக்கசப்பான விஷயங்கள்லாம் நடந்துருந்திருக்கும். அவங்களுக்கும் நமக்கும் கருத்து வேறுபாடு வந்திருக்கும். அவங்ககிட்ட நம்ம வந்து நம்ம வாய் பேச முடியாமல் போயிருந்திருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ அந்த பிரச்சனையெல்லாம் விலகும். ஆக சொந்த பந்தங்கள் மத்தியில் நல்ல ஒட்டுறவு ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறுகளை வந்து அந்த குரு வந்து ஈஸியாக பார்ப்பாருங்க. அதே மாதிரி தாயாருக்கு நல்லது செய்வார். தாயாருக்கு நோய் நொடிகள்லாம் இருந்தால் அதெல்லாம் வந்து விலகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரிங்களா? உங்களுக்கு ராகு ரெண்டாவது இடத்துல இருந்து பணத்தை கொடுக்கலன்னா கூட பணத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் நல்லா இருக்கிறனால ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணவரவு ஏற்படதான் செய்யும். சரிங்களா? ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்கள் வாங்குற மாதிரியான சூழ்நிலைகள் வந்து கிடைக்கும். ஒரு சிலருக்கு நகை நட்டுக்கள் வாங்குற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஐந்தாவது இடத்துலயே புதன் வந்து ஆட்சி பெற்று காணப்படுறார். ஐந்தாவது அதிபதி ஐந்துலேயே இருந்து ஆட்சி பெற்று காணப்படுற போது புத்திர பாக்கியம் வந்து ஈஸியாக கிடைக்கும். ஒரு சிலருக்கு இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்திருக்கலாம். அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து உங்களுக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு ஏற்கனவே குழந்தை இருக்கும், அடுத்த குழந்தை வேணும்னா கூட அந்த குழந்தையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இருக்கு அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். சரிங்களா? சரி. அதே மாதிரி பெற்ற பிள்ளைகளுக்கு நல்லதொரு வாழ்க்கை கிடைக்கும். அவங்க நினைச்ச காரியத்தில் வந்து ஜெயிப்பாங்க. சரிங்களா? அதே நேரத்தில் எட்டாம் அதிபதியும் உங்களுக்கு புதன் தான். எட்டாம் அதிபதி 5ல் இருக்கு பாருங்க. எட்டாம் அதிபதி 5ல் இருந்தால் ஒரு சிலருக்கு பிள்ளைகளோட கருத்து வேறுபாடு ஏற்படும். இல்லைன்னா பிள்ளைகள் மத்தியில் பிள்ளைகளை வச்சு ஏதாவது கவலைகள் மட்டும் வந்து போகும்.
ஐந்தாவது இடத்துலயே உங்களுக்கு சுக்கிரன் இருக்கார். ஐந்தாவது இடத்துல சுக்கிரன் இருந்தால் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல யோகங்கள் கிடைக்கும். சினிமா, நடனம், நாட்டியம்னு சொல்லி சொல்கிறோம்ல, சினி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் மிகுந்த யோகங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் உருவாகும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். அதே போல் 10ஆம் அதிபதி உங்களுக்கு ஐந்தாவது இடத்துக்கு தான் போகுது. 10ஆம் அதிபதி ஐந்தாவது இடத்துக்கு போனாலும் ஒரு சிலருக்கு வேலை வாய்ப்பில் பிரச்சனை வரும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், ஆனால் வேலையில் இருக்கிறவங்களுக்கு வேலை இழப்பு ஏற்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வரும். அதனால் வேலை பார்க்குறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு டிரான்ஸ்ஃபர் அதெல்லாம் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து இந்த மாதம் வந்து இருக்கும். சூரிய பகவானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு 7ஆம் அதிபதி தான் சூரிய பகவான், ஐந்தாவது இடத்துல தான் இருக்கார். சூரிய பகவான் ஐந்தாவது ராசியில இருந்தாலும் அந்த கணவன் மனைவிக்குள்ள வந்து நல்ல ஒட்டுறவு ஏற்படும், நல்ல அந்யோன்யம் ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து உங்களுக்கு நிறைய கிடைக்கும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். அதே மாதிரி ஐந்தாவது இடத்துல சூரியன் இருக்கும்போது பெற்ற பிள்ளைகளுக்கு அந்த சளி, இருமல், காய்ச்சல் சொல்கிறோம்ல, அந்த மாதிரியான உடல் உபாதைகள் மட்டும் ஏதாவது வந்து நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் வந்து கொஞ்சம் கிடைக்கும். இப்போ புதன் பகவான் வந்து ஆனி மாதம் 12ஆம் தேதி ஆறாவது ராசிக்கு மாறிடுவார். அப்போ புதன் ஆறாவது ராசிக்கு மாறினா மாமன் மைத்துனர்கள் வழியில வந்து நமக்கு வந்து நன்மைகள் வந்து கிடைக்காது. அவங்களோட வந்து பகை வரலாம், அல்லது அவங்க மேலே வந்து ஒரு வெறுப்புணர்ச்சி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மட்டும் வரும். ஒரு சிலருக்கு ஸ்கின்னு பாதிக்கலாம், அல்லது ஒரு சிலருக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் மட்டும் கொஞ்சம் இருக்கும். ஆனி மாதம் 23ஆம் தேதி சுக்கிரன் வந்து ஆறாவது ராசிக்கு வருவார். சுக்கிரன் ஆறாவது ராசியில இருந்தால் ஒரு சிலருக்கு வீடு மாற்றம், இடமாற்றங்கள் வந்து ஏற்படும். ஒரு சிலருக்கு சொத்துக்கள் வந்து விற்பனை செய்யற மாதிரி வரும். வீடு விற்பனை செய்யலாம், வீடு அடமானம் வைக்கலாம், அல்லது வீடு விற்கலாம். அந்த மாதிரியான பலன்களை வந்து அந்த சுக்கிரன் வந்து கொடுப்பார். அதே போல் உங்கள் வீட்டில் இருக்க எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருள் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் பழுதடையும், ரிப்பேர் ஆகும். அதில் சில பொருள்களை நீங்கள் புதுசு தான் வாங்க வேண்டியது வரும். சில பொருள்களை வந்து ரிப்பேர் பண்ணி வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி சுக்கிரன் ஆறாவது ராசியில் இருந்தால் அந்த கணவன் மனைவி இருக்காங்கல்ல, அவங்க வழியிலையும் கொஞ்சம் அந்த கோபதாபம், டென்ஷன் அதெல்லாம் கொஞ்சம் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கும். அஷ்டமஸ்தானத்தில் தான் கேது இருக்கார். கேது வந்து அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறது நல்லதான்னு கேட்டிங்கன்னா நல்லது இல்லை. அப்போ அது என்ன செய்யும்னா ஒரு சிலருக்கு இந்த பல்லில் பிரச்சனை வரும், இல்லைன்னா கண்ணில் பிரச்சனை வரும். ஒரு சிலருக்கு இந்த வைரஸ் காய்ச்சல் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஏதாவது வர்றதுக்கான வாய்ப்புகள் மட்டும் கொஞ்சம் இருக்கும். மற்றபடி பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆக ஏழரை சனி உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருந்தால் கூட உங்களால் சமாளிக்க முடியும், உங்களால் பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வர முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் இந்த ஆனி மாத கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில தான் இருக்குது. அதனால் பல நற்பலன்கள் நடக்கிறதுக்கான ஒரு மாசமாகவும் இந்த மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.